சிந்தாமணி விஜயாவுக்கு கால் பண்ணி, என்ன மாஸ்டர் பேங்க்ல இருந்து வீட்டு பத்திரத்தை மீட்டுட்டு வந்துட்டீங்களா? சார் கிட்ட கொண்டு வந்து குடுக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரே அப்படின்னு சிந்தாமணி கேக்குறாங்க. விஜயாவும், ஆமா சிந்தாமணி, கொண்டு வந்து குடுக்கணும், வீட்டுல ஆள் இல்லாத நேரமா பார்த்து கிளம்பி வந்து குடுத்துறேன் அப்படின்னு சொல்லி விஜயாவும் சொல்லிடுறாங்க. இன்னைக்கே எப்படியாச்சும் கொடுத்துருங்க, அப்புறம் அந்த பினான்சியர் கொஞ்சம் மோசமான ஆளு, நான் சொன்னதுனால கொஞ்சம் அமைதியா இருக்காரு, அப்புறம் வீட்டுக்கே வந்து கேட்டாலும் கேட்டுருவாரு விஜயா அப்படின்னு சிந்தாமணி சொல்லிடுறாங்க. உடனே விஜயா மனோஜ் கிட்ட சொல்லி, டேய் மனோஜ் வாடா, வீட்டு பத்திரத்தை இன்னைக்கு கொண்டு போய் அந்த பினான்சியர்கிட்ட கொடுத்துட்டு வந்துடணும், சிந்தாமணி இப்பதான் போன் பண்ணாங்க, பினான்சியர் கேட்டாராம் அப்படின்னு விஜயா சொல்றாங்க. மா எல்லாரும் இருக்காங்களே. டேய் எல்லாரும் இப்ப கிளம்பிருவாங்க, நம்ம ரெண்டு பேரும் அப்படியே கிளம்பிருவோம் அப்படின்னு விஜயா சொல்றாங்க. வீட்டுல இருக்க எல்லாரும் கிளம்புனதுக்கு அப்புறம் மனோஜும் விஜயாவும் வீட்டு பத்திரத்தை யாருக்கும் தெரியாம ஒரு கவர்ல போட்டு எடுத்துக்கிட்டு வேகமா கிளம்புறாங்க. மனோஜோட கார்ல தான் போறாங்க. அப்பன்னு பார்த்து பாதி தூரத்துல மனோஜோட காரு ஆஃப் ஆகி நின்னுடுது. விஜயா திட்டுறாங்க, டேய் பினான்சியர் வேகமா கொண்டு வந்து கொடுக்க சொன்னாரு, எங்கேயோ வெளியில போறாராம், என்னடா நீ இப்படி பண்ற, கார் ஏன்டா இப்படி நின்னு போச்சு, சரி ஒரு ஆட்டோவாத புடி, வேகமா கிளம்பிடலாம் அப்படின்னு விஜயா சொல்றாங்க. அந்த நேரம்னு பார்த்து முத்து அந்த ரோட்டு வழியா வரும்போது மனோஜ் நிக்கிறத பார்த்துட்டு முத்து வேகமா வந்து, டே மனோஜ் என்னடா இங்க நின்னுட்டு இருக்க, அதுவும் அம்மா கூட நிக்கிற அப்படின்னு கேக்குறாங்க. கார் ஆஃப் ஆகி நின்னுடுச்சுடா, அதான் ஒரு ஆட்டோ வருதா பாத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும் போது முத்து சொல்றாரு, டேய் கார் இன்னைக்கெல்லாம் ரெடி ஆகாது, என்னடா அத சர்வீஸ் பண்ணாமலே விட்டுட்ட, மெக்கானிக் ஷீட்டுக்கு கொண்டு போனாதான் கார் ரெடி ஆகும், சரி நீ ஆட்டோக்கு தானே வெயிட் பண்ற, வா என் கார்ல ஏறு, நான் கொண்டு போய் இறக்கி விடுறேன் அப்படின்னு சொல்லி முத்து கூப்பிடுறாரு. விஜயாவும் மனோஜும் யோசிக்கிறாங்க, நம்ம பினான்சியர் எல்லாம் பார்க்க போறோம், இவன் கார்ல போனா ஏன் எதுக்குன்னா கேள்வி கேட்பானே அப்படின்னு மனோஜும் சொல்றான். விஜயாவும், டேய் வேற வழி இல்ல, அந்த ஆள் எங்கேயோ அவசரமா போகணும், சீக்கிரம் வாங்கன்னு சொல்லி டைம் சொல்லியிருக்கான், நேரம் ஆயிட்டே இருக்கு, ஆட்டோவையும் காணோம், இவன் கார்லயே ஏறி போலாம், கேட்டா பணம் கட்டுறதுக்கு வந்தோம்னு சொல்லி காரணம் சொல்லிக்கலாம்டா அப்படின்னு விஜயா சொல்றாங்க. மனோஜும் விஜயாவும் முத்துவோட கார்லயே ஏறி பினான்சியரோட ஆபீஸ்ல போய் இறங்கிக்கிறாங்க. முத்து கேக்குறாரு, என்னடா இங்க வந்து இறங்கியிருக்கீங்க, இங்க என்னடா வேலை இருக்கு, இது யாரோட இடம் அப்படின்னு கேக்கும்போது, டேய் இல்லடா நான் ஒரு வேலையா தான் வந்தோம், நீ கிளம்பு நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவும் மனோஜும் இறங்கிக்கிறாங்க. முத்து கார் எடுத்துட்டு கிளம்பிடுறாரு. மனோஜ் பினான்சியர் கிட்ட போன உடனே தான் தெரியுது அவன் கொண்டுட்டு வந்த கவரை கார்ல விட்டுட்டோம் அப்படின்னு. ஐயோ அம்மா, பத்திரத்தை முத்துவோட கார்ல விட்டுட்டம்மா. டேய் என்னடா மனோஜ் இப்படி பண்ணுன, ஒளிய தெரியாதவன் தலையாரி வீட்டுல ஒளிஞ்சா மாதிரி ஏன்டா இப்படி பண்ற, ஒரு பேப்பரை கூட நீ பத்திரமா வச்சுக்கிற மாட்டியா அப்படின்னு விஜயா கத்துறாங்க. பினான்சியரு நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு, பாத்தீங்களா உங்க பையனை நான் நம்ப மாட்டேன்னு சொன்னேனே, கரெக்டா இருக்கா, வீட்டு பத்திரம் என் ஆபீஸ் வரையும் கொண்டு வந்துட்டீங்க, கரெக்டா கார்ல இருந்து எடுக்காம இறங்குவீங்களா, என்னங்க நீங்க அப்படின்னு சொல்லி பினான்சியர் கோவப்படுறாரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, என் தம்பி முத்துவோட கார்ல தான் இருக்கு, நான் போன் பண்ணா கண்டிப்பா கொண்டு வந்து கொடுத்துருவான் அப்படின்னு மனோஜ் சொல்றான். விஜயாவும், டேய் அவன் எடுத்துக்கிடுத்து பாத்திர போறான்டா. இல்லம்மா அதெல்லாம் பார்க்க மாட்டான், ஆபீஸ் ஃபைல்னு சொல்லி போன் பண்ணி சொல்லிடுறேன் அப்படின்னு மனோஜ் முத்துக்கு கால் பண்ணி, டேய் உன் கார்ல பின் சீட்ல கவர் ஒண்ணு விட்டுட்டு போயிட்டேன், அதை கொண்டு வந்து குடுறா நாங்க இறங்குன இடத்துல அப்படின்னு மனோஜ் போன் பண்ணி சொல்றான். முத்துவும் கரெக்டா அந்த கவர் எடுத்துக்கிட்டு உள்ள வராரு. உள்ள வரும்போது மனோஜ், பினான்சியரு, விஜயா 3 பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, வீட்டு பத்திரத்தை என்கிட்ட கொடுங்க, பத்திரமா இருக்கும், பணத்தை கட்டிட்டு நீங்க வாங்கிட்டு போயிடுங்க அப்படின்னு பேசும்போது இது எல்லாத்தையும் கேட்டுட்டு முத்து உள்ள வராரு. முத்துக்கு செம்ம ஆத்திரம் வருது. வீட்டு பத்திரமா அப்படின்னு முத்து கவருக்குள்ள இருக்க பேப்பரை எடுத்து பாக்குறாரு. வீட்டு பத்திரம், பேங்க்ல இருந்த வீட்டு பத்திரம் எப்படி மனோஜ் கையில வந்துச்சு? இப்ப இத பினான்சியர்ட்ட கொண்டு போய் கொடுத்தா கண்டிப்பா திரும்ப கிடைக்காது. ஏதோ ஒரு பெரிய திட்டத்தினாலதான் பேங்க்ல இருக்க வீட்டு பத்திரத்தை எடுத்துட்டு வந்து அவன்கிட்ட கொடுக்க சொல்லியிருக்கான். அப்போ பேங்க்குக்கான பணம் 16 லட்சம்ல கட்டணும் அப்படின்னு முத்து யோசிக்கிறாரு. அப்பா வேண்டாம் வேண்டான்னு சொல்லி இந்த மனோஜ் அம்மாவை ஏமாத்தி பினான்சியர்ட்ட இருந்து 16 லட்சத்தை வாங்கி பேங்க்ல கட்டிட்டான் போல இருக்கு அப்படின்னு முத்து கோவத்தோட அண்ணாமலைக்கு போன் பண்ணி, ஏப்பா இப்படி பண்ணுன, நீ பேங்க்குக்கு போய் கையெழுத்து போட முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல அப்படின்னு கேக்குறாரு. அண்ணாமலை எதுவுமே புரியாம, டேய் நீ என்னடா சொல்ற, நான் எப்ப பேங்க்குக்கு போய் பத்திரத்தை எடுக்கிறதுக்காக கையெழுத்து போட்டேன், அதுக்குதான் பணம் கட்ட வேண்டியிருக்குல அப்படின்னு அண்ணாமலையும் சொல்லிடுறாரு. ஐயோ அப்பா, பெரிய இடியே விழுக போகுது, நம்மளை ஏமாத்தி இந்த மனோஜ் பேங்க்ல அடமானம் வச்சிருந்த வீட்டு பத்திரத்தை மீட்டுட்டு வந்து இந்த பினான்சியர்ட்ட கொடுக்க போறான்ப்பா, பத்திரம் என்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு முத்து சொல்றாரு. அண்ணாமலை உடனே, டேய் அந்த பத்திரத்தை எடுத்துட்டு நேரா வீட்டுக்கு வாடா, பினான்சியர்ட்ட கொடுக்க வேண்டாம் அப்படின்னு அண்ணாமலையும் சொல்லிடுறாரு. முத்து நேரா வீட்டுக்கு போயிடுறாங்க. முத்துக்கு மனோஜ் மறுபடி கால் பண்றான். டேய் அந்த கவரை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு உனக்கு இவ்வளவு நேரமாடா, எங்கடா இருக்க அப்படின்னு மனோஜ் கேட்கும்போது, இல்லடா ஒரு வேலையா வீட்டுக்கு வந்துட்டேன், இரு மத்தியான சாப்பாடை முடிச்சிட்டு நான் அதுக்கப்புறம் வர்றேன், நீ அது வரைக்கும் அங்க இருந்தாலும் சரி, இல்ல அவசரமா வேணும்னா வீட்டுக்கு வந்து எடுத்துட்டு போ அப்படின்னு முத்து சொல்லிடுறாரு. மனோஜ் உடனே, மா முத்து வீட்டுலதான் இருக்கானா, நான் போய் வீட்டுல எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு மனோஜ் சொல்லும்போது விஜயா, நானும் வர்றேன்டா, நான் இங்க இருந்து என்ன பண்ண போறேன், நீ பத்திரத்தை மறுபடியும் எடுத்தாந்து இவர்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லும் போது பினான்சியர் சொல்றாரு, இங்க பாருங்கங்க, இது என்ன விளையாட்டா இருக்கா, அப்படியெல்லாம் அனுமதிக்க முடியாது, நீங்க இங்கே இருங்க, மனோஜ் போய் வீட்டு பத்திரத்தை எடுத்துட்டு வரட்டும், 16 லட்சம் சும்மாவெல்லாம் கிடையாது, என்கிட்ட பத்திரத்தை கொடுக்காம ஏமாத்தலான்னு பிளான் பண்ணிட்டீங்களா, மொத்த குடும்பமும் சேர்ந்து பிளான் பண்ணிருக்கீங்க, அது எப்படி பத்திரத்தை கொண்டு வந்தவங்க கார்லயே வச்சுட்டு வருவீங்க, எல்லாரும் சேர்ந்து பொய்யா சொல்றீங்க, டேய் இருக்கவனுங்க இந்த அம்மாவை பிடிச்சு ஜெயிலுக்குள்ள போடுறா, நானு இதுக்காகவே ஸ்பெஷலா ஜெயில் கட்டி வச்சிருக்கிறேன், என்கிட்ட இருந்து ஈஸியா 16 லட்சத்தை வாங்கிக்கிட்டு வீட்டு பத்திரத்தை பேங்க்ல இருந்து மீட்டுட்டு நீங்களே வச்சுக்கலாம்னு நினைச்சிட்டீங்களா, நான் கொடுத்ததுக்கு எந்த ஆதாரமும் இல்லைன்றதுனால என்னை ஏமாத்தலான்னு பாக்குறீங்களா, அப்படியெல்லாம் லேஸ்ல விட முடியாது அப்படின்னு விஜயாவை புடிச்சு அங்க இருக்க ரூம்ல பூட்டி வைக்கிறாங்க. விஜயாவுக்கு இப்பதான் புரிய வருது. ஐயோ டே மனோஜ், என்னைய காப்பாத்துறா, நீங்க மனோஜ் வேணா புடிச்சு வைங்க, என்ன விடுங்க, நான் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு விஜயாவும் கத்துறாங்க. மனோஜ் உடனே மா போமா, நான்லாம் இங்க இருக்க மாட்டேன் அப்படின்னு அவன் தப்பிச்சு ஓட பாக்குறான். என்னம்மா உன் பையன் உன்னை விட்டுட்டு அவன் ஓட பாக்குறான், அவனுக்கு அவன் உசுறுதான் கெட்டி, நீ எப்படி போனா என்னன்னு அவன் நினைச்சிட்டான் பாரு அப்படின்னு பினான்சியர் சிரிக்கிறாரு. விஜயாவை ரூம்ல போட்டு அடைக்கிறாங்க. மனோஜ் பதறி அடிச்சுட்டு வீட்டுக்கு போய் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்றாங்க. அண்ணாமலை மனோஜுக்கு ஓங்கி ஒரு அறையை விட்டுட்டு விஜயாவை காப்பாத்துறதுக்காக பினான்சியரை பார்க்க போறாங்க. டேய், இப்போ என்கிட்ட 16 லட்சம் இல்லையேடா, என்னடா பண்றது அப்படின்னு அண்ணாமலை கேட்கும்போது முத்து சொல்றாரு, பா வாப்பா நான் இருக்கேன்ல அப்படின்னு அண்ணாமலையும் முத்துவும் நேரா பினான்சியரை பார்க்க போறாங்க. அங்க போய் பினான்சியரை முத்து அடிக்கிற அடியில விஜயாவை வெளியில விட்டுடுறாங்க. மறுபடியும் இந்த மாதிரி எங்க அம்மாவையோ எங்க அப்பாவையோ இல்ல வீட்டுல இருக்க யாரையாவது ஏதாவது செய்யலாம்னு நினைச்சேன்னு வையே, பாத்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். என்ன உன்னால மட்டும்தான் ஆள்களை தூக்க முடியும்னு நினைச்சியா? எங்களாலையும் முடியும். பாத்தீங்களாமா, இதுக்காக தான் இந்த மாதிரி ஆளுங்கள்ட்ட சவகாசம் வச்சுக்காதீங்கன்னு சொன்னது. இவன் பணம் கொடுத்து பத்திரத்தை மீட்டு வந்து இவங்கள்ட்ட கொடுங்கன்னு சொல்றாங்களே, எதுக்காக? பேங்க்ல வட்டி கம்மி, அதெல்லாம் தாண்டி இவனோட திட்டமே வேற என்னமோ இருக்கு. இவன் கிட்டயோ இல்ல சிந்தாமணி மாதிரி ஆளுங்கள்ட்டயோ வீட்டு பத்திரம் போச்சுன்னா திரும்ப நம்ம கைக்கு கிடைக்கவே கிடைக்காது. மொத்த வீடையும் அவங்களே எடுத்துக்கிருவாங்க. அதுக்கு தான் இவங்க திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னு முத்து கோவத்தோட கத்துறாரு. விஜயா அழுதுகிட்டே அண்ணாமலை முன்னாடி மண்டி போட்டு மன்னிப்பு கேட்டுக்கிட்டு நிக்கிறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.